சமுதாயத்தின் சார்பாக, எங்கள் துறை சார்பாக பாராட்டுதலையும் நன்றியும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும். தலைவரிடத்திலே அன்பான வேண்டுகோளை வைத்து சரி செய்து விடலாம் என்று சொன்னார்கள். மாண்புமிகு முதலமைச்சர் எண்ணுவதை அதை செயல
பொன்னாடி பொருத்தி கௌரவிக்க அனைத்து உறுப்பினர்களையும் அன்புடன் அழைக்கின்றேன்.
பத்து மிஷின் வைங்க, இப்படி பத்து மிஷின் வைங்க. எத்தனை பேர் கொடுக்குறீங்க?
அடுத்ததாக மாவட்ட அவர்களின் திருக்கரத்தால் இன்ஷா அல்லாஹ். மிக்க.
முதலாவதாக சஜினி பேகம் சிறு வணிக உதவித்தொகையினைக்கான
கூப்பிடுறோம். ரெண்டு பேர் வாங்க, ரெண்டு பேர் வாங்க, வாங்க, நீங்க வாங்க, கை வைங்க.
பையல்.
நீங்க அதெல்லாம் இல்ல, இல்ல வெயிட்டா வெயிட்டா எடுக்க முடியல, அதுக்கேற்ற மாதிரி போய் சாப்பிடணும். வாங்க, மத்தவங்க வாங்க, ரெண்டு பேர் வாங்க, அமைச்சர் பக்கம் வாங்க. நீங்க வாங்கம்மா. எப்படி? அம்மா வாங்க, நீங்க வாங்க. இன்னொரு மிஷின் கொடுத்தா கூட நான் எடுத்துன்னு போவேன்னு சொல்லணும்.
தேடி கண்டு அதை இந்த நாட்டு மக்களுக்கு எல்லோருக்கும் எல்லாமே கிடைக்க வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்தோடு தான் இந்த அரசுடைய திட்டம். இந்த அரசுடைய திட்டத்தில் ஒரு பகுதி இந்த மதுரை மாவட்ட முஸ்லிம் மகளிர் உதவும் சங்கம். இங்க செக்ரட்டரி சொன்னதை போல ஒரு சங்கம் இருந்ததை முதலமைச்சரிடத்திலே நான் பொறுப்பேற்றவுடன் அவரிடத்திலே கோரிக்கை வைத்தேன், ஒன்றுக்கு மேற்பட்ட சங்கம் அமைப்பதற்கு நீங்கள் அனுமதி தாருங்கள் என்று. அவரும் அனுமதி கொடுத்தார். அதனுடைய பலனாக இன்றைக்கு பல்வேறு மாவட்டங்களில் ஒன்றுக்கு மேற்பட்ட சங்கம் அமைக்கப்பட்டுள்ளது. மதுரை மாவட்டத்திலும் அமைக்கப்பட்டு தலைமை உத்தரவுக்காக அது இருப்பதாக இப்பொழுது செயலர் அவர்கள் சொன்னார்கள். நான் சென்னைக்கு சென்றவுடன் உடனடியாக அந்த சங்கத்திற்கு அனுமதி வழங்குவது மட்டுமல்ல, சங்கத்தை துவக்குவதற்காக தலா ஒரு லட்சம் ரூபாய் அரசு அதை முதல் வைப்பு தொகையாக கொடுத்து அந்த சங்கத்தினுடைய செயல்பாடுகளை ஊக்குவிக்கின்ற திட்டமும் செய்து வருகிறோம் என்பதை இதன் மூலமாக தெரிவித்து, பல்வேறு மாவட்டங்களுக்கு அதை அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. அதில் இப்பொழுது கரூர், மதுரை, தேனி ஆகிய மாவட்டங்களில் கூடுதல் சங்கம் துவக்க வேண்டும் என்று வைத்துள்ளார்கள். தற்பொழுது ஐந்து விண்ணப்பங்கள் பெறப்பட்டு ஆய்வில் உள்ளது. கோயம்புத்தூர், திருநெல்வேலி ரெண்டு மாவட்டங்களுக்கு ரூபாய் ஒரு லட்சம் வழங்கப்பட்டு செயல்பாடுக்கு வந்திருக்கிறது. அதில் குறிப்பாக மேலும் மாவட்டங்களில் விழுப்புரம், வேலூர், திருப்பத்தூர் போன்ற மாவட்டங்களுக்கும் வழங்கப்பட்டு நாளை மறுநாள் இரண்டாம் தேதி இரண்டாவதாக அமைக்கப்பட்ட கூடுதல் அந்த சங்கத்தின் வாயிலாக விழுப்புரம் மாவட்டத்தில் மக்களுடைய பங்களிப்பு பத்து லட்சமும் அரசனுடைய இணை மானியம் இருபது லட்சமும் சேர்ந்து முப்பது லட்சம் ரூபாய் நாளை மறுநாள் இரண்டாவது சங்கம் மூலமாகவும் வழங்க இருக்கிறோம் என்பதை இங்கே மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல உங்களுடைய மதுரை மாவட்டத்திற்கும் உடனடியாக இந்த ஒரு வார காலத்துள் அனுமதியை வழங்கி நீங்கள் பங்களிப்பு அதை செலுத்தினால் வருகின்ற மார்ச் அந்த ஆண்டு கணக்கில் ஏப்ரல் முதலில் அந்த இணை மானியத்தை உங்களுக்கு வழங்கி மக்களுக்கு வழங்குவதற்காக நீங்கள் உங்களை தயார்படுத்திக் கொடுங்கள். எல்லா வல்ல இறைவன் நாடினால் மீண்டும் உங்களை சந்தித்து அந்த சங்க நிர்வாகிகளுக்கு, பயனாளிகளுக்கு மீண்டும் இதை போல நலத்திட்டம் கொடுக்க வருவேன் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இன்றைக்கு சிறுபான்மை மக்களுடைய நலன் சார்ந்து இன்றைக்கு பல்வேறு திட்டங்கள் வழங்கி வருகிறது. நமக்கு மாவட்டம் தோறும் இருக்கிற பிற்படுத்தப்பட்ட நல அலுவலர் மற்றும் சிறுபான்மையினர் சிறுபான்மை நல அலுவலர், இதற்கு தனியாக ஒரு அலுவலர் தேவை என்பது முதலமைச்சரிடத்திலே வேண்டுகோளாக வைத்தோம். முதல் கட்டமாக ஐந்து மாவட்டங்களுக்கு அந்த பொறுப்பை வழங்கியிருக்கிறார். இந்த ஆண்டு ஐந்து மாவட்டங்களுக்கு அந்த பொறுப்பை கேட்டு பெறுவோம் என்பதையும், அதே நேரத்தில் அந்த மாவட்ட அலுவலருடைய பரிந்துரையின் பேரில் உடனுக்குடன் சிறுபான்மை மக்களுடைய நலன் சார்ந்த திட்டங்கள் மாவட்ட ஆட்சித்தலைவருடைய கவனத்தோடு அரசாங்கத்துக்கு பரிந்துரை செய்தவுடன் நிதியுதவியை வழங்கி வருகிறோம். அந்த நிலையில் பள்ளிவாசல்கள், தேவாலயங்கள், தர்காக்கள் போன்ற மதரசாக்கள் போன்ற பணிகளுக்கும் கபரஸ்தான் அடக்கஸ்தலத்துக்கும் அந்த நிதி உதவியை ஆறு கோடி வழங்கி இந்த ஆண்டு பத்து கோடி வழங்கப்பட்டுள்ளது. பெரிய நீண்ட காலமாக இருக்கின்ற புராதன தேவாலயங்கள் தர்காக்களுக்கு தலா பத்து கோடி வழங்கப்பட்டு நாகூர் தர்காவுக்கு முதல் கட்டமாக ரெண்டு கோடி வழங்கி தேவாலயங்களுக்கு நான்கு தேவாலயங்களுக்கு ரெண்டு கோடி ரெண்டு கோடி ரூபாய் என்று வெஸ்லி தேவாலயம் புனித தோமையர் மலை சென்னை, கால்டுவெல் நினைவு தேவாலயம் திருநெல்வேலி, புனித சவரியார் தேவாலயம் நாகர்கோயில், புனித தாமஸ் தேசிய திருத்தலம் கிண்டி சென்னை ஆகிய இடங்களுக்கு பத்து கோடி ரூபாய் வழங்கி சென்ற மாதம் நடைபெற்ற சட்டமன்ற கூட்டத்தொடரில் மாண்புமிகு முதலமைச்சர் மேலும் பத்து கோடி ரூபாய் வழங்கி இங்கே தக்கலம் தக்கலை தர்கா போன்ற பகுதிகளுக்கும் தேவாலயங்களுக்கும் அதை வழங்கியிருக்கிறார். அது மட்டுமல்ல, உலமாக்கல் நல வாரியத்தில் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட உறுப்பினர்களுக்கு விலையில்லா மிதிவண்டி வழங்கப்பட்டுள்ளது. சென்ற ஆண்டு ஆயிரம் பெண்களுக்கு தையல் இயந்திரம் பொதுங்கிய அந்த தையல் இயந்திரம் வழங்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐநூறு பேருக்கு அதை வழங்குவதற்காக உத்தரவினை வழங்கி எல்லா மாவட்டங்களுக்கு அது பிரித்து வழங்கப்பட்டுள்ளது. இந்த பணி தொடர்ந்து நடக்கும். உலமாக்கல் ஓய்வூதியம் மூவாயிரம் அளவிற்கு நிர்ணயிக்கப்பட்டு மாதம் மூவாயிரம் ரூபாய் வழங்கப்பட்டு வருகிறது. உலமா யாராவது இறந்துவிட்டால், மௌத்தாகிவிட்டால், காலமாகிவிட்டால் அவருடைய மனைவிக்கு அந்த நிதி உதவியை வழங்குவதற்கும் முதலமைச்சர் அனுமதி உள்ளார். உலமாக்கல் அவர்களுக்கு அவர்களுக்கு ஸ்கூட்டி வாங்குவதற்காக இருபத்தையாயிரம் ரூபாய் மானியம் வழங்கப்படுகிறது. இப்படி பல்வேறு சலுகைகள் இந்த சமுதாயத்தில் இருக்கின்ற நலிந்து இருக்கின்ற ஏழைகளுக்கு கல்வி தொடர்ந்து சமுதாயத்தில் இருப்பவர்களுக்கு கிடைப்பதற்காக படித்த பிள்ளைகளுக்கு மூணு புள்ளி ஐந்து இடஒதுக்கீடை அளித்து வேலை வாய்ப்பில் முன்னுரிமை, கல்வியில் முன்னுரிமை, ஒன்றாம் வகுப்பிலிருந்து பனிரெண்டாம் வகுப்பு படிக்கின்ற பிள்ளைகள் இடையில் கல்வி கற்பதை நிறுத்தக்கூடாது என்பதற்காக கடந்த நம்முடைய காங்கிரஸ் ஆட்சியில் சிறுபான்மை மக்களுக்கு கல்வி நிதி உதவி வழங்கப்பட்டு வந்தது. இப்போது ஒன்றிய அரசாங்கம் படிப்படியாக நிறுத்திய காரணத்தினால் மாண்புமிகு திராவிட மாடல் நாயகன் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் மூன்றாம் வகுப்பிலிருந்து ஆறாம் வகுப்பு வரையிலும் மற்றும் தொடர்ந்து படிக்கின்ற பிள்ளைகளுக்கு கல்வி உதவித்தொகை வழங்குவதற்காக முதல் கட்டமாக இன்றைக்கு மூன்று கோடியே ஐம்பத்தி ஒன்பது லட்சம் ரூபாய் வழங்கியிருக்கிறார். இதையெல்லாம் சொல்வதற்கு காரணம் நம் வீட்டு பிள்ளைகள் படிக்க வேண்டும் என்பதற்கு முதலமைச்சர் உறுதுணையாக இருக்கிறார். நம் வீட்டு பிள்ளைகள் ஒன்றாம் வகுப்பிலிருந்து ஐந்தாம் வகுப்பு படிக்கின்ற பிள்ளைகளுக்கு காலை சிற்றுண்டி திட்டம் வழங்குகிறார். நம் வீட்டு பெண் பிள்ளைகள் உயர்கல்வி பெற வேண்டும் என்பதற்காக கல்லூரியில் சேர்ந்து படிக்கிற பிள்ளைகளுக்கு உலகத்தில் எங்குமே இல்லாத அளவுக்கு அதிசயம் என்று சொல்வார்கள். ஒரு ஆசிரியருக்கு தான் அரசாங்கம் ஊதியம் கொடுக்கும், சம்பளம் கொடுக்கும். படிக்கின்ற மாணவர்களுக்கு மாத சம்பளம் வழங்குவதில்லை. அதை மாணவர்கள் தான் கட்டணமாக சில பள்ளிகளில் கட்டணத்தை கட்டுவார்கள். ஆனால் இன்றைக்கு எல்லோருக்கும் எல்லாமே கிடைக்க வேண்டும் என்ற நிலையில் திராவிட மாடல் தாழ்த்தப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, இல்லாமையிலும் கல்லாமையிலும் அறியாமையிலும் உள்ள மக்கள் மற்றும் சிறுபான்மை மக்கள் கல்வி அறிவு பெற வேண்டும் என்பதற்காக உயர்கல்விக்கு வாருங்கள், மாதம் ஆயிரம் ரூபாய் நான் ஊக்கத்தொகையாக வழங்குகிறேன் என்று பெண் பிள்ளைகளுக்கு இரண்டாண்டு காலமாக கொடுத்து வருகின்ற முதலமைச்சர் ஆண் பிள்ளைகளுடைய ஏக்கத்தையும் அறிந்து அவர்களுக்கும் தமிழுடைய பெயரை வைத்து தமிழ் புதல்வன் திட்டத்தை உருவாக்கி, இதற்கு புதுமை பெண் திட்டம் எப்படியோ அதை போல தமிழ் புதல்வன் திட்டத்தை உருவாக்கி அந்த பிள்ளைகளுக்கும் ஆயிரம் ரூபாய் வழங்க இருக்கிறார். அந்த திட்டத்தை இந்த மாதத்திலிருந்து இந்த ஆண்டிலிருந்து நடைமுறைக்கு வர உள்ளது. வந்திருக்கிற தாய்மார்களை வேண்டி விரும்பி இதெல்லாம் கேட்டுக்கொள்வதற்கு சொல்லுவதற்கு காரணம், நீங்கள் படிக்கிற வாய்ப்பை மிக மிக குறைவாக பெற்றிருப்பீர்கள். உங்களுடைய தாய் படிக்கின்ற வாய்ப்பே பெறாதிருந்திருப்பீர்கள். உங்களுடைய பாட்டி சுத்தமா படிக்கிற வாய்ப்பே இல்லாமல் இருந்திருப்பீர்கள். ஆனால் நம்முடைய எதிர்கால சந்ததிகள், நம்முடைய பிள்ளைகள் படிக்க வேண்டும். இங்கே மட்டுமல்ல, கடல் கடந்து சென்றாவது கல்வியை கற்றுக்கொள் என்று சமுதாயத்திலே ஏற்கனவே நமக்கு சொல்லப்பட்டு இருக்கிற செய்திதான் இன்றைக்கு முதலமைச்சர் திட்டமாக தீட்டு வெளிநாடு சென்று படிக்கின்ற மாணவர்களுக்கு கூட கல்வி உதவியை வழங்குகிறார். அதை சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். நம்முடைய கடமைகளில் ஐந்து கடமைகளில் ஒன்றான புனித ஹஜ் பயணம் மேற்கொள்ளுகின்ற ஹாஜிக்களுக்கு தமிழக அரசு தலா பத்து கோடி ரூபாய் வழங்கி நிதியினை பகிர்ந்து அளிக்கின்ற திட்டத்தை செயல்படுத்தி கொண்டிருக்கிறோம். கொரோனா காலம் என்பதால் ஆயிரத்தி எழுநூறு ஹாஜிக்கள் கேரளாவிலிருந்து அனுப்பப்பட்டார்கள். நான் மூன்று நாள் சென்று முதலமைச்சர் சார்பாக ஹாஜிக்களை வழி அனுப்புகின்றதும் வரவேற்கின்ற நிகழ்வும் தொடர்ந்து ஒரு காலம் இருந்து அங்கே அந்த பணியை செய்து வந்தேன். தமிழகத்தில் சென்ற ஆண்டு நாலாயிரத்தி எழுபத்தி நாலு ஹாஜிக்களை அனுப்பி வைத்தோம். பத்து கோடி ரூபாயை பகிர்ந்து வழங்கினோம். இந்த ஆண்டு இன்னும் கூடுதலாக ஐந்தாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் ஹாஜிக்களாக செல்லுவதற்கு ஒன்றிய அரசாங்கத்திடத்திலிருந்து சென்னையிலிருந்து செல்வதற்காக அனுமதியை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பெற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, பல்வேறு மாநிலங்களில் ஒதுக்கிய அந்த பங்கு இட அந்த ஒதுக்கிய அந்த பங்களிப்பில் அந்த நிர்ணயிக்கப்பட்ட ஹாஜிக்களுடைய எண்ணிக்கையில் சில மாவட்ட மாநிலங்களில் செல்லாமல் இருந்தால் அதையும் அதை எங்களிடத்திலே கொடுங்கள். தமிழகத்திலிருந்து புனித பயணம் மேற்கொள்வதற்கு கூடுதலாக பயணிகளை ஹாஜிக்களை அனுப்புகிறோம் என்ற கோரிக்கையும் தமிழக அரசு வைத்துள்ளது. எனவே இந்த நல்ல திட்டங்கள் பெறுவதற்காக வந்திருக்கின்ற தாய்மார்கள் உங்களுடைய நிலையை
Incoming voice call from Roki.
உணர்கின்ற காரணத்தினால் இன்றைக்கு ஒன்னு is to ரெண்டு என்று இரண்டு மடங்கு அரசாங்கம் வழங்குகிற இந்த உதவித்தொகையை இந்த தையல் இயந்திரமாக இருந்தாலும் பொருளாக இருந்தாலும் சிறு க வணிகம் செய்வதற்காக தொகையாக இருந்தாலும் அதை சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்தி உங்களுடைய உழைப்பின் மூலமாக பெறுகின்ற ஊதியத்தை மிக சிறப்பான முறையில் சிக்கனமான முறையில் குடும்பத்தை நடத்தி உங்களுடைய பிள்ளைகளை எதிர்கால சந்ததிகளை இந்த நாட்டிற்கும் வீட்டிற்கும் சமுதாயத்திற்கும் உகந்த பிள்ளைகளாக நீங்கள் உருவாக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருக்கு எழுபத்தி ஓராவது பிறந்த நாள் நாளைக்கு. அந்த பிறந்த நாளில் நீங்கள் அனைவரும் உள்ளத்தோடும் மகிழ்ச்சியோடும் நீங்கள் வாழ்த்த வேண்டும். அதையும் கடந்து ஒருபடி உரிமையோடு உங்களில் ஒருவனாக நான் கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் நாளை காலை சுபு தொழுகைக்கு பிறகு எல்லா வல்ல இறைவனிடத்திலே நமக்காக எல்லாருக்காக வாழ்கிற ஒரு முதலமைச்சர், எல்லாருக்காக நன்மையை செய்யக்கூடிய, எல்லோருக்கும் எல்லாமே தேவை என்ற திட்டங்களை வகுத்து தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல இந்தியாவிற்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கிற ஒரு மாமனிதர், மனித நேயம் உள்ளவர் அவர்கள் நான் நன்கு காலம் வாழ வேண்டும் என்று நீங்கள் எல்லாம் வாழ்த்தி துவா செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு மேலும் ஒரு முறை நன்றி கலந்த வணக்கத்தினையும் அஸ்ஸலாத்தையும் தெரிவித்து இந்த நிகழ்வை துவக்கி வைக்கிறேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த குறுகிய காலம் நான் இந்த நிகழ்ச்சிக்கு நான் அமைச்சர் என்ற முறையில் ஒரு முதல்வர் மக்களின் மீது நலன் கொண்டு ஆட்சி நடத்துகின்ற மாண்புமிகு தளபதி அவர்களுடைய ஆலோசனையின் பேரில் தமிழகம் முழுவதுமுள்ள அனைத்து மாவட்டங்களுக்கு சென்று மகளிர் உதவும் சங்கம் மூலமாக முஸ்லீம் மகளிர் உதவும் சங்கம், கிறிஸ்தவ மகளிர் உதவும் சங்கம் பங்களிப்பாக ஒரு பங்களிப்பு சமுதாயத்தின் பங்களிப்பு இரண்டு மடங்கு அரசுங்களுடைய பங்களிப்பு. இது தமிழகம் முழுவதும் சுமார் நாற்பதுக்கும் மேற்பட்ட சங்கங்கள் முஸ்லீம் மகளிர் உதவும் சங்கம் செயல்பட்டு வருகிறது. அந்த அடிப்படையில் இந்த ஆண்டு கூட சென்ற வாரம் சுமார் நாலு கோடியே இருபது லட்சம் ரூபாய் அரசு சார்பாக பங்களிப்பாக விடுவிக்கப்பட்டது. அதனுடைய பணிதான் இப்பொழுது தொடர்ந்து ஒவ்வொரு மாவட்டத்திலும் நடைபெற்று வருகிறது. நம்முடைய மதுரை மாவட்டத்தில் இந்த சங்கத்தின் மூலமாக இன்றைக்கு நூற்றி முப்பத்தேழு பயனாளிகளுக்கு இருபது லட்சத்தி எட்டாயிரத்தி நூற்றி எழுபது ரூபாய் மதிப்பீட்டில் இங்கே ஒரு உதவித்தொகை வழங்கப்பட்டது. தையல் எந்திரம் மற்றும் காசோலைகள் வழங்கப்பட்டது. இது நலிந்த பிரிவினர்களுக்கு வாழ்வாதாரத்துக்காக அவருடைய வாழ்வாதார பொருளாதாரம் உயர வேண்டும் என்ற நோக்கத்தோடு இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இதே போல பல்வேறு திட்டங்கள் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தாய் உள்ளத்தோடு செய்து வருகிறார். அந்த அடிப்படையில் இன்றைக்கு மதுரை மாவட்டத்தில் பல்வேறு நிகழ்ச்சிக்கு வருகின்ற நேரத்தில் காலையில்தான் மாவட்ட ஆட்சியர் இடத்திலே நான் கேட்டுக்கொண்டேன். உடனடியாக அவர்கள் மூன்று மணி நேரத்தில் இந்த பணியை செய்திருக்கிறார்கள். இதுதான் திராவிட மாடல் ஆட்சியினுடைய நோக்கம். மாண்புமிகு முதலமைச்சர் எண்ணத்தை இங்கே செயல்படுத்துகின்ற ஒரு ஆட்சித்தலைவர் இருந்த காரணத்தினால் மூன்று மணி நேரத்தில் பயனாளிகளை தேர்வு செய்து இந்த நிதியுதவியை வழங்கியிருக்கிறோம். மிக்க நன்றி, மகிழ்ச்சி.